Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மாத பலன், ஆகஸ்ட் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட பன்னிரண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பயணிங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷத்தை பார்ப்போம். அந்த வரக்கூடிய ஆகஸ்ட் மாசத்துல முதலே பாருங்க, அந்த இருபதாம் தேதியே ஒரு சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. திருமணத்துக்கு உள்ள முகூர்த்தம் இருபதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இருபத்தி ஒண்ணாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி எல்லாமே வளர்பிறை முகூர்த்தமாக புதன்கிழமை வருதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு சூப்பரான முகூர்த்தம் வருது. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி, அதாவது ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி எல்லா கோவில்லையும் பாருங்க, விநாயகர் பெருமான் கோயில்ல ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம வீட்லயும் விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலமா தான் இந்த விநாயகர் சதுர்த்தி இருக்கு. அதை விட முக்கியமான காலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதி நம்முடைய இந்திய சுதந்திர தினம் வருது. எல்லாருமே கண்டிப்பா அதை இந்த விழாவை கண்டிப்பா கொண்டாடுங்க. இதான் இந்த மாசத்துடைய முக்கியமான நிகழ்வு. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறா சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க பாருங்க, குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான். எப்படி குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. பயங்கரமான ஒரு திறமையான ராசி இந்த தனுசு ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி. தனுசு ராசி தான். தன்னம்பிக்கை கொண்ட ஒரே ராசி தனுசு ராசியா இருக்கும். எதுலையுமே சரி ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் பாருங்க. உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்களுக்கு மெயினா என்னன்னா தன்மானம் ரொம்ப முக்கியம். எதுலையுமே பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். பயங்கரமான டேலண்டான குணம் யாருக்கிட்ட இருந்தாலும் தனுசு ராசிட்டு அதிகமா இருக்கும். நல்ல ஒழுக்கமான குணம் உள்ளவங்க. எப்படி பயங்கரமான ஒழுக்கமான குணம், நல்ல பேர் எடுத்து வச்சிருப்பாங்க குடும்ப ரீதியில. அதே மாதிரி ஒரு குறி வச்சு ஒரு காரியத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காம விளையாட மாட்டாங்க. இதான் தனுசுக்கு பிடிச்ச விஷயமே.
ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருக்குன்னா தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலையை அதை ஒழுங்கா பார்க்கணும், அதை ஒழுக்கமா பார்க்கணும், இவங்களுடைய குணமே தான். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவல். கண்டிப்பா சேனலை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெற்றியா மாறணும். இதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கும். கண்டிப்பா வெற்றியா மாறும். அதன் கண்டிப்பா நீங்க உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இந்த ஆகஸ்ட் மாசம் எல்லா கிரக அமைப்பும் பக்காவா இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். தயவு செய்து ஒரு பொது பலனை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், ஒன்னாம் பாதம். இவங்க எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை வச்சுதான் ஒவ்வொரு திசா புத்தி வரும். இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருதுன்னு சொல்லுவாங்க. மெயினா உங்க பிறந்த லக்னம்னு சொல்லுவாங்கல்ல, உயிர், அதை வச்சு லக்னத்தை வச்சு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோல நம்ம என்ன சொல்றோம்னா, தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்கன்னு சொல்லி நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம். ஏன்னா தனுசு ராசியை சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படின்னா, ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கரெக்டா பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பதிவை நீங்க பார்க்கலாம். இதுல இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, மூணாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ஒண்ணு. அடுத்து நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்றாங்க. உங்களுக்கு எங்கே மிதுன ராசியில. எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க கடக ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல கேந்திரத்துல வந்து செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மட்டும் பெயர்ச்சியாகி நேராக அவர் ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்பனா ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சொந்த வீட்டுக்கு கேதுவோட வந்து இணைகிறார். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துலதான் இருக்கும். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் ஒரு ஸ்பெஷலான ஒரு கிரகத்தை சந்திக்கிறார். யாருன்னா சுக்கிர பகவான். அசுர குரும் தேவகுரும் சேரும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குன்னா, உங்க ஜாதகத்துல யாருக்கு குரு சுக்கிரன் யோகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பெரிய லெவலுக்குள்ள ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு மாற்றம் லைஃப்ல நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இது ரெண்டுமே பகை கிரகம். ஆனா ஜாதகத்தை உங்க பிறந்த லக்கணத்துக்கு ரெண்டுமே நல்லா வந்துச்சுன்னா பயங்கர யோகமா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் திடீர் யோகம், பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய ஆசனுக்கு இதுக்கு வந்து சுக்கிர பகவான். அப்ப எப்படி பாருங்க, இந்த ரெண்டு கிரகம் சேருதா? அப்ப யார் ஜாதகத்துல ரெண்டு கிரகம் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே டாப்பாக போகக்கூடிய நேரம் தான் இந்த காலகட்டம் ஆகஸ்ட் மாசத்துல பாத்துக்கோங்க. செம்மையா வாழ்வீங்க. உங்க வாழ்க்கையில ரசிச்சு ரசிச்சு வாழக்கூடிய நேரம் இந்த காலகட்டம் வரும். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை விட்டுருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் எல்லாமே ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா ஒரு சிறப்பான ஒரு பலனை பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல. யாருடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லையோ, இல்ல குரு பகவான் கெட்டு போயிருந்தாவோ, இல்ல சனி பகவான் கெட்டு போயிருந்தாவோ, வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நிறைய தடைகளை சந்திச்சிருக்கணும்.
கண்டிப்பாக பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க நிறைய பேரு, பொருளாதார பேச்சால சொன்னல நான் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், இது மாதிரி ஏமாந்தவங்க பல பேரு, நண்பர்கள் கூட்டாளிகிட்ட ஏமாந்தது நிறைய பேரு, நிறைய பேர் வழக்குகளை பார்த்தவங்க பல பேர். அது எது சம்பந்தமா இருக்கட்டும், ஏதோ ஒரு வழக்குகளை நான் பார்த்தியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி லைஃப்ல எப்படி தனுசு ராசிக்கு சரியான ஒரு நிம்மதி இல்லாத தருணத்தை நீங்க பார்த்தீங்க, ஏதோ நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. ரொம்ப ஒரு மனக்குழப்பத்தை நிறைய கொடுத்துருச்சு. லைஃப்ல ஸ்டெடியா ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்க முடியல. எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிரி இருந்துச்சு, வம்பு இருந்துச்சு, வழக்கு இருந்துச்சு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்துச்சு, இது மாதிரி விஷயம் தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. கேட்டா கேட்டு பாருங்க, ஆமான்னு தான்ங்கிற வார்த்தை கண்டிப்பா வரும். அதாவது இந்த மிதுன ராசியை, அதாவது அந்த தனுசு ராசியை பொறுத்தவரை, ஏன்னா நிறைய தடைகளை சந்திச்சிட்டாங்க. பொருளாதாரம், வருமானத்தையும், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை இல்லாத பிரச்சனை நிறைய பார்த்தாங்க. ஆனா இப்ப இந்த குரு சுக்கிரன் இணைகிறனால உங்களுக்கு மகாலட்சுமி, அதாவது மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி தைரியத்தை மட்டும் விடாதீங்க, எல்லாமே உங்களுடைய உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா மாறும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசிங்க. இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது பாருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வர்றாரு, பதினோராம் வீட்டதிபதி வருவதால் லாபத்தை அள்ளி கொடுக்க போறேன்னு சொல்றாரு. பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கையில கிடைக்க போகுது. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை நீங்க தைரியமா பயணிச்சு பாருங்க, எல்லாமே வெற்றியா மாறும். ஏன் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்கிற விஷயத்த சொல்றோம்? எதனால பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும், எதை வச்சு நீங்க சொல்றீங்க? நல்லா பாருங்க, இந்த குருவும் சுக்கிரனும் போகக்கூடிய நட்சத்திரம் ஒரே ஒரு விஷயம்தான். ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரத்துல போறதுனால் பெருங்கொண்ட பணமோ நகையோ ஏதோ ஒரு விஷயம் வாங்க போறீங்க. ஏதோ ஒரு பணமோ நகையோ வாங்க போறீங்க. ஏன் நகை வாங்குவீங்கன்னு சொல்றீங்க? ஏன்னா சுக்கிரனே குருவோட சாரத்துல போறாரு. அப்ப குருவா மாறிடுவாரு. ரெண்டு கிரகம் உங்க ராசியை பார்க்கும். அப்ப நகை, பணம், இல்ல பேங்க்ல அடகு வச்சு பணம் வாங்குறோம், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பணம், ஏதோ ஒரு விஷயம் இல்ல ஒரு சுப செலவு வரப்போகுது. ஏதோ ஒரு வழக்குல ஜெயிக்க போறீங்க, இது கன்ஃபார்ம். ஏதோ ஒரு வழக்குல ஜெயிக்க போறீங்க. அது அப்பாவுடைய சொத்தா இருக்கலாம், இல்ல அம்மாவுடைய சொத்தா இருக்கலாம். ஏதோ ஒரு சொத்து எனக்கு போயிட்டு இருக்கு, இந்த இடத்த விற்கணும் பண்ணணும், இது கிடைக்கும்னா இப்ப கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை. இடம், பூமி, வீட்டுல உள்ள பிரச்சனை சரியாகும். சொந்தமா வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி மாத்துறதோ, வாகனம் அதை மாத்தக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும், பாத்துக்குங்க. இதை விட டாப்பான பலன் என்ன தெரியுமா உங்களுக்கு? படிப்புகளில எத்தனை பேர் மட்டும் அரசாங்க வேலை மட்டும் வாங்குறாங்க மட்டும் பாருங்க. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறவே மாறாது. இந்த ஆகஸ்ட் மாசம் எந்த ஒரு அரசு எக்ஸாம் வந்தாலும் சரி நீங்க எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. லாபஸ்தான அதிபதியான சுக்கிர பகவான் உங்க மேல பார்வைப்படுவதால், குருவுடைய பார்வையும் உங்க ராசியில படுறத படுவதால், சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துல இருந்து வர்றதால் கண்டிப்பா அரசாங்க வேலை, அரசு மூணு அனுகூலம். குடும்பத்துல யாராச்சும் அரசாங்க வேலை வரணும், இல்ல அப்பாவுடைய வேலை கிடைக்கலாம், இல்ல அம்மாவுடைய வேலை கிடைக்கலாம், ஏதோ ஒரு அரசாங்கத்துல ஒரு தொடர்பு உங்களுக்கு வரணும். லக்னத்தோட சூரியன் இருந்தா கண்டிப்பா அது நடக்கும்.
இதை விட நூறு நூறு சூப்பர் பலன். காதல் திருமணம் ரெண்டு பேரும் கைக்குடி வரும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கிரக அமைப்பு நல்லா இருக்கும். ஜாதக தசா அதான் சொன்ன குருவும் சுக்கிரன் யாருக்கு நல்லா இருக்காங்களோ காதல் திருமணம் கண்டிப்பா கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். லாப வருமானம் பயங்கரமா இருக்கும். இன்க்ரீஸ் பண்ணி பயங்கரமா கொடுத்துருவாரு. இப்ப நீங்க வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, நான் ஒரே கம்பெனில வேலை பாக்குறேன், எனக்கு எந்த ஒரு புரோஜனமும் இல்லைங்க, எனக்கு எதிரி இருந்துகிட்டே இருக்கான், என் மேலதிகாரி என்னை போட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறான், என்னால சமாளிக்க முடியல, இந்த வேலையை விட்டுட்டு ஓடிடலாம்னு வருது. கண்டிப்பா அதுக்கு ஒரு முடிவு கட்ட போறீங்க. உங்க உயர் அதிகாரிக்கு முன்னாடி நல்ல ஒரு வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் தான் அந்த நேரம். அவங்களே உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் அவங்களே ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கக்கூடிய அமைப்பு வரலாம். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எதை வச்சு சொல்றீங்க? ஆறாம் வீட்டு வேலை உத்தியோகத்தை முடிவு பண்றதே சுக்கிர பகவான். அவர் குருவோட இணைகிறாரு. ரெண்டுமே குருவோட சாரத்துல போறதுனால உங்க பொறுமை இன்னைக்கு நிலைநாட்டி நிக்க போகுது. இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தீங்களா, ஒரே கம்பெனில இருந்து எனக்கு ப்ரொமோஷன், அந்த பொறுமைக்கான ஒரு நல்ல விஷயம் இப்ப கிடைக்க போகுது. லாப வருமானம், வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன், வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கணும், ஒரு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கும். எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணுமோ எடுத்துருங்க. இப்ப ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, எடுங்க, லாட்ரி யோகத்தை அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். எடுத்தே சொல்லலாம், பக்காவா இருக்கும் லாட்ரி யோகம். அதே மாதிரி பாருங்க, மெயினா தனுசு ராசியில ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, பேங்க்ல வேலை பாக்குறவங்க, அடுத்து நகை கடை வச்சிருக்கவங்க, பட்டி தொழில் பண்றவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறையிலவங்க, ஐடிஎஃப்ல உள்ளவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, பெரிய பெரிய இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உணவு சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்க சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கு. சொந்தமா தொழில் பண்றவங்க நம்பி இறங்குங்க, இனிமே எல்லாமே வெற்றியா வரும் உங்களுக்கு. தைரியமா இருங்க. ஏன்னா இந்த குரு சுக்கிரன் யார் ஜாதகம் நல்லா இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த நல்ல விஷயம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடக்கும். ஜாதக தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க குடும்பத்துல நடக்க போகுது. அரசாங்கம் மூலம் ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுது. அரசியல் மூலம் நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. சுப செலவு சுபகாரியம் வீட்டுல பண்ண போறீங்க. ஏன்னா எதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா நடக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல ஒரு மாற்றம், சொந்த காலாக நிற்கக்கூடிய தகுதி எல்லாமே சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ரொம்ப நாகரிகமான குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் நல்ல திறமையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நல்லா பார்த்துக்கணும். இனிமேல் பாருங்க, திருமண பேச்சு கண்டிப்பா குடும்பத்துல பேசுவாங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். ஏதோ ஒரு கேஸ் பிரச்சனை உங்க பக்கம் ஒரு முடிவுக்கு வரும். அது எந்த கேஸா இருந்தாலும் சரி, பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா இந்த வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாசத்துல பக்கவா இருக்கு இந்த பூராடத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க, தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் நேர் வழியில மட்டும்தான் போவாங்க. யாரையும் ஏமாத்த மாட்டாங்க.
இவங்களுக்கு ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி வரை இவங்களுக்கு ஒரு குழப்பமாவே இருப்பாங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இருக்காது. இவங்க ரெண்டு மனசுல இருப்பாங்க, இதை பண்ணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு செலவுல ரொம்ப பார்த்துட்டு ரொம்ப ஒரு மன கஷ்டத்துக்கு ரொம்ப ஆளாகிட்டாங்க. ஆனா ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வீட்டுல சுபகாரியம், அரசாங்கம், அரசியல் தொடர்பு, ஒரு நல்ல விஷயம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், தொழில ஒரு உத்தியோ உத்தியோகத்துல உயர் பதவி, ஒரு ப்ரொமோஷனோ இல்லை அரசியல் வாழ்க்கையில ஒரு சாதிக்கிறதோ இல்லை அரசாங்கம் மூலமா ஒரு நல்ல விஷயம் வர்றதோ, அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்தோ, இது எல்லாமே வரக்கூடிய அமைப்போ எல்லாமே பக்காவா இருக்கும். உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகம் கண்டிப்பா இருக்கு. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.